ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இது உங்களுக்கான இன்றைய கவிதை. உங்களுக்கு தலபதி விஜய் ரொம்ப பிடிக்குமா அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிக்கும். தலபதி விஜய் பிடிக்காதவங்களுக்கும் இனிமேல் ரொம்ப பிடிக்க ஆரம்பிக்கும். பெரிய திரையில் ஒரு சின்ன திரையாய் ஒளியாய் பிறந்தாய். கனவை கண்முன் நிறுத்தி கொண்டு ஓடத் துவங்கினாய். சினிமா எனும் வாசல் கதவு திறந்தது. நாளைய தீர்ப்பை நான் தான் எழுதப் போகிறேன் என்ற நம்பிக்கையில் நடையெடுத்து வைத்தான். புதிய பாதை பிறந்தது. அந்த பாதையில் சிங்கமாய் நடக்கத் துவங்கினான். செந்தூர பாண்டியனாய், எங்கள் அன்பின் ரசிகனாய், விஷ்ணு தேவா மாண்புமிகு மாணவன் என்று ஒவ்வொரு படங்களிலும் உன்னை கதாநாயகனாக தயார்படுத்தி கொண்டாய். பூவே உனக்காக என தென்றல் வீசினாய். லவ் டுடே என்னும் இடத்தில் நீ காதல் நாயனாக உருவெடுத்தாய். அதற்கு ஒன்ஸ் மோர் சொல்லும் நிலையில் காதலுக்கு மரியாதையும் நீ கொடுத்தாய். துள்ளாத மனம் துள்ளும் என்ற படத்தில் காதல் நாயகனாக வந்து எங்கள் இதயத்தை இதுதாண்டா காதல் என்று சொல்லவும் வைத்தாய். எங்கள் உள்ளத்தை துள்ளவும் வைத்தாய். நண்பன் என்று வந்து ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு மரியாதையும் கொடுத்தாய். நண்பர்கள் என்றால் இதுதாண்டா நட்பு என்று உதாரணமாய் வளைத்து உன் எதிரிக்கு வேட்டைக்காரனாகவும் நின்றாய்.
வில்லை எங்களுக்கு இருந்தாய்.
உங்கள் ரசிகரனுக்கு நீயே காவல்காரனாகவும் நின்றாய். துப்பாக்கியை எடுத்து நிற்கும் போதும் எங்களுக்கு போர் வீரனும் நீதான், இந்த ஜில்லாவுக்கே தலைவனும் நீ மட்டும்தான்.
எப்போதுமே எங்களுக்கு மாஸ்டராகவும் எதிரிகளுக்கு பீஸ்டாகவும் நீ நிற்கிறாய். எங்கள் நெஞ்சங்களை குடிகொண்ட எங்கள் ஒவ்வொரு வீட்டின் வாரிசாகவும் நீ இருக்கிறாய்.
எங்கள் நெஞ்சங்களை குடிகொண்டு இன்று லியோவாக தன்னந்தனியாக நின்று எங்கள் அனைவரையும் ஆட்சி செய்யும் இடத்திற்கு நீ வந்தாய் தலைவா. என்றுமே greatest of all the time நீ மட்டும்தான் என்ற சகாப்தம் புதியதாய் ஒரு தொடக்கம். உன் கட்சியின் வழியிலே, உன் கொள்கையின் வழியிலே தொண்டனாய் ரசிகனாய் இருந்து எங்களுக்கும் பதவி உயர்வு கொடுத்து தொண்டனாக மாற்றினாய் தலைவனே. இனி உன் பாதையில் நாங்கள் எப்போதும் பின்தொடர்வோம். நடிகனாய் மட்டுமல்ல, நல்ல நண்பனாய், சிறந்த மனிதனாய் தன்னையே உருக்கி உருவாக்கி கொண்டு தன் திறமையால் மக்களை தன்வசம் கவர்ந்தான். அதன் வெளிப்பாடோ தளபதி என்ற பெயரும் பெற்றான். எல்லா திசையில் இருந்தும் கற்கள் வீசப்பட்டன. அந்த கற்களின் பெயர்கள் எல்லாம் வேதனைகள், சோதனைகள், தோல்விகள், பல விமர்சனங்கள் என்று பெயர் சூட்டப்பட்டன. அந்த கற்களுக்கு அசருபவன் ஒரு நாளும் அசந்ததில்லை. தன் பாதையை தனக்கென உருவாக்கி கொண்டான். தன்னம்பிக்கையோடு எழுந்து அவன் அந்த பாதையில் அவன் நடக்கத் துவங்கினான்.
ஒவ்வொரு படத்தையும் புதிய அனுபவமாக ஏற்றுக்கொண்டாய். ஒவ்வொரு மனிதனையும் ஒரு புதிய உருவமாக பார்த்தாய். உன் அன்பால் ரசிகனை உன் பக்கம் வசம் இழுத்தாய். கலையை வென்றெடுத்தாய். அந்த கலையின் மூலம் ரசிகன் இதயத்தையும் தொட்டாய். உன் ஒவ்வொரு பேச்சால் எதிரிகளை கதிகலங்க செய்தாய். அப்போது தெரியவில்லை, உன் பேச்சின் அர்த்தம் அவர்களுக்கு புரியவில்லை. நடிகன்தானே, இவனின் சகாப்தம் இதோடு முடிந்துவிடும், நடிகனால் என்ன செய்ய முடியும் என்று ஏங்கினார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியவில்லை சகாப்தம் இனிமேல் தான் ஆரம்பிக்கப் போகிறது என்பதை. அதை உணர்த்தவே அரசியல் என்னும் களத்தில் நீ புகுந்தாய். ஆணி வேராய் ஆணி ஊன்றி நின்றாய். எங்கள் ஒவ்வொரு மனதிலும் இதுவரை நீ தளபதியாக நின்றாய். இன்று நீ தலைவனாக உருவெடுக்கவும் செய்தாய். நெஞ்சில் குடியிருக்கும் என்ற வார்த்தையை எங்களை காந்தமாய் இழுத்தது உன்னிடம். தமிழ்நாட்டு மக்களையே உன் வசம் வைத்து கொண்டாய். உன்னை நோக்கி எறியப்பட்ட கற்களை எல்லாம் வைத்து கொண்டு இன்று அதிலே ஒரு கோட்டையும் கட்ட ஆரம்பித்தாய். தலைவனே, நாளை வரலாறே. உன் பாதை கடந்து வந்த பாதை நிச்சயம் ஒரு வரலாற்றின் பயணமாக இருக்கும். எங்களோடின் முன்னோடியே, அதில் ஒரு சிம்மாசனமே உனக்காக காத்திருக்கிறது. அதில் உனக்கு மகுடம் சூட்டி அமர வைக்க மக்கள் நாங்களும் தயாராக உள்ளோம். ராஜாவே, நீ ஒரு அடி எடுத்து முன்னே வா, உன் பின்னே நாங்கள் இருக்கோம். சினிமாவின் ராஜாவே, மக்கள் நலனே என் பலன் என்று உணர்ந்து மக்களை சந்தித்தே தீருவேன் என்று அரசியல் வெளி வழியாக வரும் தலைவனே, சில சந்தேகங்கள், பல விமர்சனங்கள், இது எல்லாம் கடந்து மனதில் தன்னம்பிக்கையோடு ஒரு நடையெடுத்து வைக்கிறாய். நேர்மையான அரசியல் அவனது ஆசை, சமூக நீதி, சமத்துவம், இதுவே அவனது கொள்கை. சிலர் பயப்படுகிறார்கள், சிலர் தன் எதிர்ப்பை காட்டத் தொடங்கிவிட்டனர். ஆனால் நான் சொல்கிறேன், அவன் பயப்பட மாட்டான், அவன் பாதையை ஒரு நாளும் ஒரு அடி பின் வைக்க மாட்டான் என்ற உறுதி அவனுள் உண்டு. அவன் பார்வையில் அதை நான் கண்டேன். புதிய களம், புதிய பாதை, மீண்டும் ஒரு புதிய ஆட்சி என்று புத்தம் புதிதாய் ஒரு சகாப்தம் பிறந்தெழுகிறது. இதோடு முடிந்தது சகாப்தம் என்று சொன்னவர்கள் மத்தியில் இப்படி ஒரு சகாப்தம் உருவெடுக்கும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. அனைவருமே உருக்குலைந்து விட்டார்கள். மாலையில் சூரியன் மறைந்தே தீருமானால் காலையில் உதித்தே தீரும். அதில் மாற்றம் என்றும் இல்லை. எங்களின் நம்பிக்கை நட்சத்திரமே, தமிழகன் வாழ்வின் மறு உருவமே உன் விடியல்.
கண்முன் காண ஒவ்வொரு நாளும் காத்திருக்கிறோம். 2026இல் உன்னை வெற்றி நாயகனாக நாங்கள் கொண்டாடுவோம் என்ற நம்பிக்கையில்.
இந்த கவிதை பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே லைக் பண்ணிருங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை டிங்குன்னு அடிச்சுங்க. அப்பதான் நம்ம சேனலுக்கு போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இதோட நான் கிளம்புறேன். டிங் டிங்.